எல்லோருக்கும் வணக்கம். இப்போ மறுபடியும் இன்னொரு செய்தி வந்து என்னை பற்றி தப்பாக வந்து பரப்பிட்டு இருக்காங்கன்ற தகவல் வந்தது. சகாயம் அவர்கள் ஐஏஎஸ் சகாயம் ஐஏஎஸ் அவர்களோட பேஜில் வந்து நான் மாணவர்கள் மேலே தடியடி ப பண்ணது வந்து சரி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு விஷயத்தை கிளப்புறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து என் மேலே நீங்கள் பழி வாங்கணும்னா இது நேரம் அல்ல. நீங்கள் வேற ஒரு பிளாட்ஃபார்மில் வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஒரு மாணவர் போராட்டம் வந்து வெற்றி அடைகிற நேரத்தில் வந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் அதை பயன்படுத்திக்கிட்டு பண்ணலாம். பட் எனக்கு அது நோக்கம் அல்ல. இன்றைக்கும் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நல்ல செய்தி வரும் நான் சொன்னது மறுபடியும் நான் சொல்கிறேன், அது நடந்துருச்சு. ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு நடக்கும், ஜல்லிக்கட்டு ந நடக்க தான் போகுது. பட் இந்த சமயத்தில் வந்து விஷால் வந்து இப்படி சொன்னா, விஷால் வந்து அப்படி சொன்னாலும் ஆள் ஆளுக்கு வந்து ப பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து தவறு. நான் திரும்பவும் எனக்கே வருத்தமாக இருக்குது. நான் திரும்ப திரும்ப வந்து இது நான் சொல்லலை, இது நான் சொல்லலைன்னு சொல்ல வைக்கிற அந்த நபர்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், இது பிளாட்ஃபார்ம் அல்ல. என்னை பழி வாங்கணும்னா வேற இடத்துல வாங்க, ஆனால் இந்த நேரத்தில் இல்லை. நான் எந்த ஒரு விஷயமும் மாணவர்களோ இல்லை வந்து இந்த போராட்டம் சம்பந்தமோ நான் என்றைக்குமே நான் தப்பாக சொன்னதில்லை. I feel I feel really sad to again come on on video and இது வந்து நான் சொல்லலைன்னு சொல்றது வந்து வேற வழி வழி இல்லாமல் நான் சொல்கிறேன். ஏன்னா சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி திசை நோக்கி போ போயிட்டு இருக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். அது வந்து சும்மா ஒரு ஒரு டேக்லைன் வந்து ஒரு நடிகரோட பேர் போட்டால் அது வந்து எல்லாரும் நம்பக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது வந்து நான் சொல்லலை. சகாயம் அவர்களோட பேஜ், சகாயம் அவர்களோட பேரும் ஒன்று மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நான் சொன்னேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இது ப பயன்படுத்துகிறாங்க. இது நான் சொல்லலை, தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன், please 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 do not do not fall prey. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தயவு செய்து நம்ப நம்பக்கூடிய வந்து அளவுக்கு நீங்கள் வந்து ஆயிடாதீங்க.